இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம்பிடித்திருக்கின்றன. துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக tamilnadu அரசு நிறைவேற்றிய சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்நிலையில் இந்த தடையை உச்சநீதிமன்றம் நேற்று நீக்கியிருக்கிறது. இது தொடர்பான வழக்கில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அடங்கிய அமர்வுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஒன்றிய அரசு பல்வேறு துறைகளில் சமூக நீதியை பால்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் மிக முக்கியமான ஒரு தலைப்பை எடுத்து விளக்கி இருக்கிறது. ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகளிலும் சமூக அநீதி ஏற்பட்டிருக்கிறது. பழங்குடியினர் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகளில் பழங்குடியினர்களை விட உயர்ஜாதி ஏழைகளுக்கு கட் ஆஃப் மார்க் குறைவு என்பது எத்தகைய கொடூரமான பார்ப்பன மோசடி என்று தலையங்கம் இன்றைக்கு எழுதியிருக்கிறது. ஒரு நபர் தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்யும் போது அவர் பொருளாதார சிக்கலில் வீழ்வது இயற்கை. இதனை அவர் திவாலாகிவிட்டார் என்று சொல்வார்கள். அதுவே நீர்வளத்திற்கு நடந்தால் சற்று யோசித்து பாருங்கள். உலகம் தண்ணீர் திவாலாகும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிராக மாபெரும் விவசாயிகள் போராட்டங்கள் வெடிக்கும் என்று மாநிலங்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அறிவித்திருக்கிறார். தொழிலாளர்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்களை கண்டித்து நாடு முழுவதும் வருகின்ற பனிரெண்டாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று பனிரெண்டு தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன.